வேதம் ஓதும் விரிசடை அண்ணலார், வேதம் ஓதும் விரிசடை அண்ணலார், பூதம் பாட நின்று ஆடும் புனிதனார். வேதம் ஓதும் விரிசடை அண்ணலார், ஏதம் தீர்க்கும் இடைமருதா என்றே, ஏதம் தீர்க்கும் இடைமருதா என்றே, பாதம் ஏத்த பறையும் நம் பாவமே, பாதம் ஏத்த பறையும் நம் பாவமே. கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர் குழல் பாவை நல்லாரினும், தனி முடி கவித்து ஆளுமரசினும், தனி முடி கவித்து ஆளும் அரசினும், இனியன் தன்னடைந்தார்க்கு இடைமருதனே, இனியன் தன்னடைந்தார்க்கு இடைமருதனே. வேதம் ஓதும் விரிசடை அண்ணலாறு.
திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த மணக்கால் அகத்தீஸ்வரர் கோயில் வந்து அகத்திய முனிவரால் பூஜை பண்ண லிங்கம். மேற்கு பார்த்த சிவன், சுயம்பு லிங்கம். அகத்தியருடைய மனைவி இங்கே லோபமுத்ரா அம்மா பூஜை பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு லிங்கம் இருக்காங்க, அவங்கள பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. மிகப்படி இங்கே வந்து சிவனுடைய திருமணத்திற்காக பந்தக்கால் ஊன்ன இடம் அது. அகத்திய முனிவர் 24 மணி நேரமும் அகத்தியேஸ்வரரை பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. பூமிக்கு பக்கத்தில் அவர் சுயம்பாக தோன்றியிருக்கிறாரு. அகத்திய முனிவர் பூஜை பண்ணதுனால அகத்திய முனிவர் வந்து இங்கே குருவாக இருக்கிறாரு. அதனால் அகத்தியர் ஜோதிடத்துக்கும் வைத்தியத்துக்கும் தலை சிறந்தவராக இங்கே விளங்கிட்டு இருக்காரு. மிகப்பெரிய அற்புதம் சுயம்பு லிங்கத்தினால மேற்கு பார்த்த சிவன் சிவாலயம் 1008 சிவாலயங்களுக்கு போன பலன் இங்கே கிடைக்கிது. நான் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதம்லாம் எனக்கு கொடுத்துட்ருக்காரு. காட்சி கொடுக்குறது, தீட்சை கொடுக்குறது. காட்சினா கொடுத்துருக்காருன்னு கூட தெரியல. 2011 தை மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு எனக்கு நேரடியான காட்சி கொடுக்குறாரு. விஸ்வரூப தரிசனம் கொடுக்குறாரு சுவாமி. அந்த லிங்கமும் பெரிய லிங்கமாக போகுது. அதில் சுவாமி அப்படியே கையை அப்படியே வச்சுக்கிட்டு அப்படியே உடுக்கையோட கையை வச்சுக்கிட்டு பாம்பு வச்சுக்கிட்டு 5 உத்ராட்ச மாலையை போட்டுக்கிட்டு அப்படியே நெற்றிக்கண்ணோட அப்படியே நான் பார்த்தேன். அவர் நேரடியாக தத்ரூபமான காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுக்குறாருன்னு கூட எனக்கு தெரியல, என்னன்னே தெரியல. திடீர்னு காட்சி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் தீட்சை கொடுக்குறாரு. இந்த பக்கத்தில் உள்ள சின்ன லிங்கத்துக்கிட்ட, சிவலிங்கத்திட்ட, நந்தியம்பெருமான்கிட்ட கொண்டாந்து வச்சு தீட்சைனா எனக்கு என்னன்னு தெரியாது. 2011 தீட்சை கொடுக்குறாரு.
தீட்சை கொடுத்ததும் 4 வகையான தீட்சை கொடுத்துட்டேன், நீ யார்ட்டையும் போய் தீட்சை வாங்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தீட்சை கொடுத்துருக்காருன்னு தெரியுது. இது வந்து மனுஷ கொடுக்கறது வந்து மானுஷ தீட்சைன்னு பேரான். இது வந்து இறைவனே நேராக இறங்கி வந்து கொடுக்கறது வந்து அமானுஷ தீட்சைன்னு பேரான். அதனால் அதுக்கப்புறம் எனக்கு ஒவ்வொரு தீட்சையாக அப்படியே கொடுத்து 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 கபால தீட்சை வரைக்கும் கொடுத்துட்டாரு, அபிஷேக தீட்சை கொடுக்குறாரு, எல்லாமே கொடுத்து கொடுத்து என்னை ஆட்கொண்டு வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டே இருக்கிறாரு. அவருடைய வழியில் நான் போயிட்டுருக்கேன். மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் நடக்குது. இங்கே வரவங்களுக்கு அனைத்து பேர்களுக்குமே பொருளாதார நெருக்கடி இருந்தால் கூட அதை சரி பண்ணி கொடுக்குறாரு. முக்கியமாக என்ன செய்கிறாங்க, இறைவனுடைய திருமணத்திற்கு பந்தக்கால் ஊன்னதுனால கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இங்கே கல்யாணம் ஆகுது. அதனால நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்குது. யார் வந்து ஜாதகத்தை கொண்டாந்து கொம்பில் வச்சு பூஜை பண்ணுறாங்களோ பிரதோஷ வேலையில், அப்போ அன்னைக்கு வந்து நாங்கள் திருமண தடைகள் நீங்கிறதுக்காக உள்ள பதிகங்கள்லாம் பாடி அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்குறோம். திருவாரூரில் அப்பர் சுவாமி வச்சு உயிரா வனம் இருந்து உற்று நோக்கிங்கிற ஒரு பதிகத்தில் இதில் ஒரு பதிகம் பாடியிருக்காரு. சுவாமி வந்து திருநல்லூரில் நடனமாடி நட்டமாடி இந்தந்த ஊர்களை கடந்து வந்தாருங்கிறதுக்கு அப்பர் சுவாமி சான்று உரைத்திருக்காரு. அதான் இந்த பாடலுடைய அர்த்தமே. இந்தந்த ஊரெல்லாம் கடந்து வந்திருக்கிறாரு, இறை பொழுதில் திருவாரூர் புகுந்துட்டாருன்னு சொல்லி அவர் பாடியிருக்காரு. இது உண்மை. அவருக்கு கிடைச்ச காட்சிகள் ஒவ்வொன்றும் பிரபஞ்சத்திலேருந்து வர வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அருளாளர்கள் மூலியமாக இறக்கி விட்டு அந்த வாயிலேருந்து அவரை கொண்டுட்டு வராங்க. சுவாமி கொண்டு வர்றது. ஸோ தேவாரம் திருவாசகம் 18,497 பாடல், 12 திருமுறை, 3 முறை பன்முறை பாடி நான் பாடியிருக்கிறேன். தினமும் 12 திருமுறையை பாடி நாங்கள் பூஜை பண்ணிகிட்ருக்கோம். ஐயா பூஜை பண்ணுறாங்க, எங்கள் வீட்டு ஐயா தான் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அதிசயங்கள் ஆனால் அற்புதங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குங்க ஐயா. மிகப்பெரிய பாக்கியமாக நினச்சி நாங்கள் செஞ்சிட்ருக்கோம் ஐயா. இதில் வந்து சித்திர சபையாக இருக்கிறார் சுவாமி. வந்து வியாக்கிரபாதருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் தில்லையில கொடுத்த காட்சி அது. அடுத்தது வந்து இப்போ அகத்திய முனிவர் வந்து பூஜை பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அகத்தீஸ்வரர்னு மூலவருக்கு பேர் வச்சிருக்கிறாரு. அப்புறம் அங்கே அப்பர் சுந்தர் சம்பந்தர் மாணிக்க வாசகர் சேக்கிழார் 5 பேரும் அங்கே இருக்காங்க. எல்லாம் முப்பரிமாணங்கள்னு மூலிகை சாரால் செஞ்ச ஓவியம். இப்போ உள்ள நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கு டச்சே பண்ணலை, அப்படியே அந்த ஓவியத்தை அப்படியே வச்சுட்டோம். மிகப்பெரிய 12 திருமுறைகளை வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம் இங்கே. அது வந்து முருகன் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையை பார்த்துட்டு இருப்பார். வள்ளியை பார்க்காம தெய்வ யானையை பார்த்துறதுனால சத்ரு சம்ஹார மூர்த்தியாக அங்கே முருகப்பெருமான் இங்கே விளங்குறாரு. பிள்ளை விநாயகரை பார்த்தீங்கன்னா ஓம்கார விநாயகர் அவர் கையில் மாங்கனி வச்சிருக்கிறாரு. மாங்கனி வைக்கும்போது நம்ம நினைத்து வந்த காரியங்கள் வெற்றியாகும். கன்னிமூல கணபதி அவருக்கு ஒரு வெத்தலை மாலை கட்டி போட்டோ, இல்லை தேங்காய் மாலை கட்டி போட்டு, இல்லைன்னா அருகம்புல்லை கட்டி மாலையை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டாங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் திருமணம் நடக்குதுங்க ஐயா. ஏகப்பட்ட பேருக்கு இது பலன் கொடுத்துருக்காரு சுவாமி. உடல் ரீதியாகவும் அகத்தியர் வந்து வைத்தியம், அகத்தியர் வைத்தியம் சொல்லுவாங்க. அது மாதிரி உடல் ரீதியாகவும் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சௌகரியமாயிடுது, பண பிரச்சனைகள் இருந்தாலும் சௌகரியமாயிடுது. குழந்தை பாக்கியம் கொடுக்குறாரு. திருமணத்திற்கு பந்தகால் உண்ணத்தினால நிச்சயமாக கல்யாண தடைகளை நீக்கக்கூடிய தலங்கையா அது. சுவாமி வந்து மேற்கு பார்த்த சிவன் சுயம்புலிங்கம், அண்ணாமலையார் மாதிரியே இருப்பார் இவரை பார்த்தீங்கன்னா. சுயம்புலிங்கம்னா என்னன்னாக்கா, ஒரு முனிவர்களோ சித்தர்களோ ரிஷிகளோ அப்படியே 3000 வருஷம் கூட தவம் இருந்து அப்படியே லிங்கமாக போகிறது தான் அந்த சுயம்புலிங்கம்னு சொல்கிறாங்க. அதை அகத்தியர் கண்டுபிடிச்சி அதை பூஜை பண்ணிட்டுருக்காரு அகத்தீஸ்வரர். அம்பாள் வந்து சௌந்தரநாயகின்னு பேர், அழகு சுந்தரின்னு பேர். அம்பாள் வந்து மணக்கோலத்துக்கு திருமணத்திற்கு முன்பு இருக்கிறதுனால வலது பக்கம் இருக்கிறாங்க அம்பாள். அவங்க வந்து கையில் இடது பக்கம் இது தாமரையை வச்சுக்கிட்டு வலது பக்கம் இறைவனே நினச்சி உத்திராட்ச மாலையை உருட்டி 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 அவங்க வந்து ஜபம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தது ஒரு கை ஒடுக்கம், இடது பக்கம் ஒடுக்கமாகவும் வலது பக்கம் அருளலாக இருக்காங்க. சுவாமியாகவே இருந்து அவங்க செய்கிறாங்க அந்த அருளலை. வலது பக்கம் வந்து இறைவன் பக்கம், இடது பக்கம் வந்து அம்பாள் பக்கம். அம்பாள் பக்கம் ஒடுக்கமாகவும் இறைவன் பக்கம் அருளாகவும் தில்லையில் இருக்கிற அம்பாள் மாதிரி அவங்க சிவகாமி அம்பாள் மாதிரி அவங்க இருந்து இந்த தலத்தில் காட்சி கொடுக்குறாங்க ஐயா. மிகப்பெரிய அற்புதமாக இருக்குங்க ஐயா. இது வந்து கோளிலியம் பெருமான்ங்க ஐயா. கோள்கள் நவகிரகம் கிடையாது இந்த கோயிலுக்கு. சுவாமியே நவகிரகங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சுவாமியே செஞ்சிட்டு இருக்காங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. திருவாரூர்லேருந்து 8 கிலோமீட்டருங்க ஐயா. மணக்கால் மெயின் ரோட்லேயே இருக்குது. திருவாரூர் டு கும்பகோணம் மெயின் ரோட்டில் 8 கிலோமீட்டர், திருவாரூர்லேருந்து 8 கிலோமீட்டரில் இருக்குது. மெயின் ரோட்லேயே இருக்குது. அகத்தீஸ்வரர் திருவாரூர் மாவட்டம் அகத்தீஸ்வரர் கோயில்னு போட்டாவே நெட்டில் போட்டாவே வந்துடும். கார் வந்து கரெக்டாக வந்து கோயில் வாசலில் வந்து நிற்குங்க ஐயா. மாய வாழ்க்கையை மெய்யென்று எண்ணி மதித்திடா வகை நல்கினான். வேயத்தோல் உமை பங்கன் எங்கள் திருப்பெரும் துறை மேவினான். காயத்துள்ளமுதூர ஊரணி கண்டு கொள் என்று காட்டியே சேயமாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. திருவாசகத்தில் உள்ள பதிகம். மாய வாழ்க்கையை விடணும்னா அவருடைய அருள் இருந்தால் தான் அந்த வாழ்க்கையை விட முடியும். இல்லைன்னா அந்த உலகிலே உழண்டு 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 அது வேணும் இது வேணும் அது வேணும் இது வேணும் இப்படியே தான் நம்ம போயிட்டுருப்போம். விட்டுட்டு அவரோட நெருங்கிட்டோம்னா அந்த காயத்தில் அமுது ஊறிக்கிட்டே இருக்குமா. மாணிக்கவாசகர் சொல்கிறார், அந்த சென்னி பத்துங்கிறதுல சொல்கிறார், ஒரு பதிகத்தில் சொல்கிறார்.